கோயிலுக்கு போகலாம் வாங்க விலாகில். இப்போ நம்ம பார்த்துட்ருக்க கோயில் மாற்றத்தை தரும் மாதானம் முத்துமாரியம்மன் கோயில். இங்கே வந்து இந்த கோயில் சீர்காழி பக்கத்தில் இருக்குது. இங்கே தஞ்சையை ஆண்ட மன்னர்கள் அவங்க அதுக்கு கீழே ஜமீன்தார்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு அந்த இடங்களை. அந்த ஜமீன்தார்கள் 11 அந்தணர்களுக்கு இந்த ஊரையே தானமாக கொடுத்துருக்காங்க. ஊரையே தானமாக கொடுத்ததுனால மகாதானம் அப்படின்னு பெயர் பெற்றது தான் காலம் மருவி மாதானம் அப்படின்னு வந்திருக்கு. இந்த கோயில் அம்பாள் தான் முக்கிய கடவுள். அம்பாள் மீன்ஸ் பர்வதவர்த்தினி, பார்வதி தேவி, சக்தி தேவி, எப்படி வேணாலும் சொல்லலாம். அந்த கோயில் ரொம்ப அழகாக இருக்குது. எவ்வளோ நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். மரம்லாம் ரொம்ப நல்லா ஒரு டஸ்ட் இல்லாமல் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறாங்க. இங்கே சுற்றி கிராமத்தில் இருக்கிற விளைஞ்சு வர்ற பொருட்களை வச்சு சாமிக்கு, அம்பாளுக்கு சாமி கும்பிடுவாங்களாம். ரொம்ப நல்லா இருக்குது அந்த இடத்த. ஒன்ஸ் போய் பார்க்கணும், எல்லாருமே போய் பாருங்கள். Thank you.